செய்- தீமை
தீமை செய்யாதிருங்கள்.
திரும்படி திரும்படி.
செய்யாதீர்கள். தீமை செய்யாதீர்கள். ஒருவனுக்கும் ஒருவனுக்கும்
ஒருவனுக்கும்
ஒருவனுக்கும்
தீமைக்கு
தீமைக்கு
தீமை செய்யாதிருங்கள்.
பாப்பா
தீமை செய்யாதீர்கள்.
அதை
தீமை செய்யாதீர்கள்.
ரோமர்
ரோமர் பன்னெண்டு பதினேழு.
சொல்லுங்க, திரும்பி சொல்லுங்க. ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள்.
ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதீர்கள்.
ரோமர் பன்னெண்டு பதினேழு. சூப்பர், ஒரு கிளாப் பண்ணுங்க பார்க்கலாம் எல்லாரும். சூப்பர். ஆ, அடுத்த அடுத்த யார் சொல்ல போறீங்க?
ஏ சுஜிதா எழுந்துரு.
சூப்பர் சூப்பர். எந்திரிங்க எந்திரிங்க, வெக்கப்படக்கூடாது. ஆண்டவருடைய வார்த்தையை சொல்றதுக்கு வெக்கப்படக்கூடாது. எல்லாரும் எந்திரிச்சு சொல்லுங்க. ஆ, தம்பி உட்கார், அடுத்து சொல்லு.
ஒருவனுக்கும் தீமை தீமைக்கும்
ஆ, அங்கே பாரு. இல்லை இல்லை, ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள்.
ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதீர்கள்.
ரோமர் பன்னெண்டு பதினேழு. சூப்பர், ஜோரா கைதிருங்க பார்க்கலாம்.
ஆ, ஏய் தம்பி வாடா.
ஆ, வேற யார் போறா? ஆ, சூப்பர் சூப்பர்.
வெக்கப்படாம வாடா.
அவனை எந்திரிச்சு அவனை தூக்கி விடுங்க. ஆ
பார்க்க வராங்க, வா.
ஆ வாங்க.
சொல்லு. ஒருவனுக்கும் தீமைக்கு செய்யாதிருங்கள்.
ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள்.
ரோமர் பன்னெண்டு பதினேழு.
பன்னெண்டு பதினேழு.